இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் கூறி வருகிறோம். அந்த வரிசையிலே சிம்ம ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நாம் கூறவிருக்கிறோம். இந்த வருகிற ஆங்கில புத்தாண்டில் அனைவருமே வரவேற்று காத்திருக்கிறோம். நல்லது நடக்கும், நன்மைகள் நடக்கும் என்பது நாம் எல்லோருமே ஆசையும் ஆர்வமும் கொண்டிருக்கிறோம். பழையன கழிதல் புதியன புகுதல் என்ற அடிப்படையிலே நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த புத்தாண்டிற்கு ஒரு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நேயர்களுக்கு தெரிவித்து கொண்டு நாம் இப்பொழுது புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பலன்கள் என்பது சிம்ம ராசியினுடைய குணநலன்கள் என்பது அனைவருக்கும் தெரியாத சில ரகசியங்களை நாம் இங்கு சொல்லவிருக்கிறோம். சிம்ம ராசி என்பது ஒரு கர்ஜிக்கும் சிம்மத்தைப் போல ஒரு மிதமான வேகத்தில் சென்று பாய்கின்ற குணம் கொண்ட ராசிக்காரர்கள். அமைதி போல தெரியும், ஆனால் ஒரு எரிமலையே அவர்களுக்குள் அடங்கி கிடக்கும் என்பது, உறங்கி கிடக்கும் என்பது உண்மை. எதையும் அவர்கள் சிந்திக்கும் முன்பும் செயலாற்றும் முன்பும் அமைதியாகத்தான் இருப்பார்கள். ஆனால் செயல் என்று வந்துவிட்டால், முடிவெடுத்து விட்டால் அவர்களுக்கு ஒரு தீயை போல பிளம்பாய் அவர்களுக்குள்ளே வடிவமைத்து எதிர்நோக்கி வருபவர்களுக்கு தாக்கக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்றவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். காரணம், அங்கு சூரியன் ஆட்சி பெற்ற வீடு, ஏற்கனவே நெருப்பு கிரகம் என்று சொல்லப்படுகிற வகையிலே அந்த சூரிய பகவான் எதிரியை சுட்டெரிக்கின்ற வகையிலே அமையப்பெற்றது அங்கு சிம்ம ராசி நேயர்கள். பொதுவாகவே இவர்கள் யாருடனும் அதிக நட்பு வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நட்பு வைத்து கொண்டால் மற்றவர்கள் இவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அவ்வாறு எதிர்பார்க்கவில்லை என்றால் அவர்களை உடனடியாக கடுஞ்சொற்களாலும் சண்டையிட்டு அவர்களை விட்டு பிரிந்து விடுவார்கள் என்பதை நாம் இங்கு கூறியாக வேண்டும். மேலும் இவர்களுக்கு முன்கோபம் என்பது முரட்டுத்தனமாக வரக்கூடிய அளவிலே இருக்கும். கோபம் வந்துவிட்டால் இவர்களை கட்டுப்படுத்த இயலாது. இவர்களுக்கு கோபம்தான் முதல் எதிரி. கோபத்தினால் பல்வேறுபட்ட விளைவுகளை சந்தித்து வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களுக்கு உட்படுவார்கள். இந்த கோபம், இவர்கள் கோபத்தை குறைத்து கொள்வதும் ஆழ்ந்து சிந்தித்து அமைதியாக முடிவெடுப்பதும் இவர்களுக்கு நல்லது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள், இந்த ஆங்கில புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் சிம்மராசிக்கு என்று நாம் பார்த்தோமானால், பொதுவாகவே சிம்மராசிக்கு இந்த துவங்குகின்ற நாள் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்றால், ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இவர்களுக்கு இந்த மூன்று மாத காலங்கள் மிகவும் நல்ல யோகமான காலகட்டங்களாக இருக்கிறது.
அந்த வரிசையிலே இவர்களுக்கு நல்ல பல நன்மைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் இவர்களுக்கு நடைபெறும் என்பதில் எந்தவிதமான மாற்று சந்தேகமும் இல்லை. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் கும்பத்தில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சியாகும் போது இந்த சனீஸ்வர பகவான் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக எட்டாம் இடத்தில் வருகிறார். எப்போதுமே இது சூரியன் வீடு என்பதாலும் இவருக்கு எட்டாம் இடம் என்பது அஷ்டம சனி என்பது வீடு, அஷ்டம இடம் என்பது இவர்களுக்கு சனி பகவான் அஷ்டமத்தில் வருவதனால் இவர்களுக்கு பெரும்பாலும் சில சிரமங்களும் கஷ்டங்களும் ஏற்படும். வேலையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வீண் பழிக்கு ஆளாகி வேலையை விட்டு விலகும் நிலையோ அல்லது விலை வேலையை விட்டு மாறும் நிலையோ ஏற்படலாம். புதிய கம்பெனிக்கு மாற வேண்டும் என்ற முயற்சி செய்பவர்கள் ஒரு சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது நல்லது. காரணம், இந்த வேலை இழப்பின் காரணமாக தற்காலிகத்திற்கு வேலை இல்லாமல் கூட வீட்டில் அமரக்கூடிய காலகட்டங்களாக கூட அமைந்துவிடும். ஆகையினால் இருக்கின்ற வேலையை கவனம் கருத்துமாக கவனித்து மேலதிகாரிகளுக்கு சிறிது காலம் பணிந்து நடப்பது உத்தமம். மேலும் இவர்களுடைய கோபதாபங்களை விட்டுவிடுவதும், அதிகாரிகளிடத்தில் கோபத்தை காட்டுவதும், கீழே வேலை செய்பவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் அவ்வளவு சிறப்பாக ஆகாது. மேலும் வீட்டில் இருப்பவர்களிடம் கணவன் மனைவி இருவருக்குள் ஒற்றுமையாக இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு இல்லையெனில் வீண் சண்டைகள், விவாதங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் பல பிரிவுகள் ஏற்படக்கூடும். ஆகையினால் கூடிய மட்டும் விட்டு கொடுத்து போவது சிம்மராசி நேயர்களுக்கு நல்லது. காரணம், அஷ்டம சனியாக வருவதனால் இவர்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அஷ்டமச்சனி என்பது இவர்களுக்கு சிறப்பான பலன்களை தராது. மேலும் இவர்களுக்கு அடுத்ததாக பார்க்க போனால் குரு பகவான். குரு பகவான் என்பது இவர்களுக்கு சிறப்பான யோகத்தை தரக்கூடிய வகையிலே, அதாவது அடிபட்ட இடத்திலே மருந்து விட்டு மருந்து இட்டால் எப்படி ஒரு தீர்வு காணப்படுமோ அதே போல குரு பகவான் இவர்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மீ மிதுனத்திற்கு பயிற்சியாகிறார். மிதுனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் சிம்மத்துக்கு பதினோராம் இடத்திலே வருகிறார். லாபஸ்தானத்திலே வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு இந்த கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் ஒரு கைதூக்கி கொடுக்கின்ற அளவிலே கேட்ட இடத்திலே கடன் உதவி, பொருளாதாரத்திலே முன்னேற்றம், வரவேண்டிய பணங்கள் ஒரு சிலவற்றை வரும். சில யோகங்களினால் குரு பகவான் பொருளாதாரத்தை உங்களை மேன்மைப்படுத்துவார். என்னதான் சனி பகவான் உங்களை வந்து கஷ்டங்கள் கொடுத்தாலும் குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்பொழுது அந்த பொருளாதாரத்தை சிக்கனமாக சேமித்து வைத்து கொண்டு நீங்கள் வருங்காலத்திலே இந்த இரண்டரை ஆண்டுகளை கடப்பதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குரு பகவான் கொடுக்கிறாரே என்று நீங்கள் செலவுகளை அதிகமாக செய்துவிட்டு பின்னர் சிக்கனமின்றி பொருளாதாரத்திலே மாட்டிக்கொள்வீர்கள். உங்களை சனி பகவான் மாட்டிவிட்டு வேலை இழப்பை செய்துவிட்டால் பொருளாதாரத்திலே பின்தங்கிய நிலைமையை சனி பகவான் உருவாக்கி விடுவார். ஆகவே மிகவும் பொருளாதாரத்திலும் வேலையிலும் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக பார்க்க போனால் ராகு கேது பயிற்சி என்பது சிம்மராசிக்கு, அதாவது ஏற்கனவே இருந்தது, இரண்டில் இருந்தது, இப்பொழுது ஒன்றில் வருகிறது கேது பகவான், ஏழில் ராகு பகவான் வருகிறார். அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உடலை வருத்தக்கூடிய வகையிலே இவர்களுக்கு உடல்நலக் குறைவு, மருத்துவ செலவு, அடிக்கடி சோர்வு, கவலை, மன கலக்கம், இந்த மாதிரி தூக்கமின்மை ஏற்படக்கூடும். ஆகவே நீங்கள் தியான பயிற்சிகளை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. அவ்வப்பொழுது நீங்கள் விநாயகரை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. விநாயகருக்கு விளக்கேற்றி வைத்து கந்த சங்கடகர சதுர்த்தியிலே விநாயகரை வழங்கி வணங்கி வந்தால் உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் என்பது மிகவும் தெளிவான உண்மை. காரணம், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது பகவான் உங்களை உடலை உருக்குவார், மனதை கஷ்டப்படுத்துவார், வீண் சோம்பலை உருவாக்குவார், வீண் வம்புகளையும் கலகத்தையும் ஏற்படுத்துவார். அதனால் மிகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் விநாயகரை வழிபட்டால் நற்பலன்கள் தானாக தேடி வரும். ஆகவே விநாயகரை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்வது மிகவும் நல்லது. இந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆங்கில புத்தாண்டிலே கலவை பலன்கள் என்பது கலப்படமாக வெற்றியும் தோல்வியும் கலந்ததாக இருக்கும். ஆகவே நீங்கள் எதையும் கவலைப்பட கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் சனீஸ்வர பகவானின் கெடுபிடிகள் குறையும். நீங்கள் கூடுமான வரைக்கும் நேர்மையாகவும் உண்மையாகவும் மற்றவர்களுக்கு நடந்து கொண்டால் சனியின் தாக்கமும் இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சிம்மராசி நேயர்கள் மற்றவர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை செலக்ட் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.